எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2026 வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி, அதாவது பார்க்கும்போது தை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடக ராசியில், அது போக துலா லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் 93 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கும்பராசி நேயர்களே, கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கும்பராசி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு உங்கள் மனசில் நிறைய பயம் இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதாவதுன்றது எங்கே போய் கேட்டாலும் கும்பராசியா ஏழரை சனி நடக்குது, அதுலேயும் பாத சனி நடக்குது. சனி முடியும் போது அப்படி கொடுப்பாரு, இப்படி கொடுப்பாரு, அது கொடுப்பாரு, இது கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பாரு, கவனமாக இருங்க. நின்னா பயம், நடந்தா பயம், அதாவதுன்றதை வந்து தெனால படத்தில் கமல் சொல்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு இப்போ பயம்தான். அந்த பயம்ன்றது இதுக்கு மேலே இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம் நான் சொல்கிறேன்னா, உங்கள் ராசியாதிபதி யாருன்னா சனி பகவான் இல்லைங்களா? அதாவது சனி பகவான் முதல்ல யாருன்னா நீதிமான் சொல்லுவாங்க. நீதிமான் அப்படின்னா லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அவரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி, தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அதாவதுன்றது வந்து கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். பொதுவாகவே பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்து நினைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டிய அரசனாக்கவும் முடியும், அரசனை ஆண்டியாக்கவும் முடியும். நவகிரகத்திலேயே ஒரு கிரகம் வந்து எட்வேட்டான கிரகம், நேர்மையான கிரகம் சனி மட்டும்தான். அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. பொதுவாக உங்கள் ராசிக்கு இப்போ வந்து நடக்கிறது வந்து ஏழரை சனி, குறிப்பாக பாத சனி. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 25, 27, ஒரு 30க்குள்ளார இருந்தீங்கன்னா இது வந்து மங்கு சனியில் பாத சனி. 50 வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா பொங்கு சனியில் பாத சனி. 50 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா மாரக சனியில் இது பாத சனி. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமாக இருங்க. குறிப்பாக பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. போட்டீங்கன்னா நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். 10 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, நீங்கள் அவமானப்படுற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரில பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி பண விஷயத்தில் குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? ஏன்னா கும்பராசி பொறுத்த வரைக்கும் பாலும் வெள்ளை பால் டேர் வெள்ளம் நினைக்கிறவங்க பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியாது இல்லையா? அதனால கும்பராசி பொறுத்த வரைக்கும் நிதானம், பொறுமை, கவனம்.
நமக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை தெரியலனா கூட தன் வீட்டில் இருக்கிறவங்களை கலந்துட்டு ஒரு விஷயத்த செய்யறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவதுன்றது வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம் உள்ள ராசி கும்பராசி. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கோயிலில் கும்பாபிஷேகம் பண்றோம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது கலசத்தை வச்சு தான் பண்ணுவோம். அதனோட ராசியில பிறந்தவங்க தான் நீங்க. அதாவது மேக்சிமம் பாருங்க, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் அதிகமா இருக்கும், கடவுளுடைய நட்பு அதிகமா இருக்கும், கடவுளுக்கு தொண்டுகள் அதிகமாக பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டுனா அதாவது இந்த ஆன்மீகத்தை சார்ந்தவங்களா இருப்பீங்க கும்பராசிக்காரங்க. அதனால எப்பயுமே எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, மற்ற தெய்வத்தை மறக்கிறோமோ இல்லையோ, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் அவருடைய ஸ்தலம் இருக்கக்கூடியது எங்கன்னா திருநள்ளாறு. அப்ப நம்ம திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் வந்து அடிக்கடி வணங்கக்கூடாது, சனி பிடிக்கும் போது தான் போகணும். அப்ப நாங்கள் எங்க போயிட்டு வந்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா குற்றால ஈஸ்வரர், குற்றாலநாதர் குற்றாலத்தில் இருக்கு. ஒரு தடவை நீங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? பொதுவாகவே கும்பராசியில பிறந்த உங்களுக்கு உங்க ராசியில தான் ராகு உட்கார்ந்துருக்கிறார். நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு உங்க வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். ராகுக்கு எதுக்கெல்லாம் வீடு கிடையாது. சரிங்களா? அவர் எந்த வீட்டில் உட்கார்றாரோ அது நம்ம வீடுன்னு நினைச்சு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அந்த ராகு பகவான் உங்க ராசியில இருக்கிறது கண்டிப்பா நல்லதுதான். ஆனா தனிச்ச ராகு, ஒரு கை ஓசை கேட்காதுன்னு சொல்ற மாதிரி தனிச்சிருக்கிற ராகு உங்களுக்கு பெருசா உங்களுக்கு ஒன்றும் பலம் கொடுக்கல. ஆனா இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா பலம் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, தனிச்சு இருக்கக்கூடிய ராகு கூட 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து உட்கார்றாரு. அப்ப 3ஆம் தேதி ராகுவோட புதன் இணைகிறாரு. இணையும் போது என்ன பண்றாருன்னா படிப்புல மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். ராகுவோட வந்து புதன் இணையும் போது படிப்பு நல்ல படிப்பு கொடுக்குறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி படிச்ச படிப்பை விட இதுக்கு மேல உங்களுக்கு அந்த ரேங்க் நல்லா இருக்கும், பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு, மெடல் இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கும்பராசி பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அப்போ ராகுவோட புதன் இணையிற காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இருக்கிற வெள்ளையங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரனும் உங்க ராசிக்கு தான் வராரு. நீங்க தனியே இருந்தீங்க, ஆனா இப்போ உங்க கூட ஒவ்வொரு கிரகம் வந்து இணையிற தருணம் இருக்கு பார்த்தீங்களா, அற்புதமான தருணம். ராகு மட்டும் இருந்து நல்லது கொடுக்கலீங்களே, காலச்சுத்தின பாம்பு மாதிரி ராகு வந்து என்னைக்கு உட்கார்ந்தாரோ அன்னையிலிருந்து எனக்கு ரொம்ப சிரமம்னு சொல்றீங்களா. ராகு கூட புதன் வந்து உட்கார்றாரு 3ஆம் தேதி, 5ஆம் தேதி சுக்கிரன் வந்து உட்கார்றாரு, 13ஆம் தேதி சூரியன் வராரு, 23ஆம் தேதி அன்னைக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் வராரு. 26ஆம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டில் வரக்கூடிய 3ஆம் தேதி வரக்கூடிய புதன் பகவான் 26ஆம் தேதி புதன் பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த மாதிரி காலமெல்லாம் இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குன்னு சொல்றேன். இந்த மாதிரி யோகமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து ஒரு இடம் வாங்கலாமா, வண்டி எடுக்கலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, வட்டிக்கு பணம் கொடுக்கலாமா, அது செய்யலாமா, எது சொல்லாலுமே இப்ப இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால வேண்டாம் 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 வேண்டாம்.
அந்த மாதிரி யோசனை வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த வேலையை ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். திருமண தடைகள் இருக்குதா? சனி வந்து நல்லதுக்கு, அதாவது நல்லதுலேயுமே கெட்டது பண்ணுவான், கெட்டதுலேயும் நல்லது பண்ணுவான்னு சொல்லுவாங்க. அதனால வந்து கெட்டதுலேயும் நல்லது பண்ணக்கூடிய சனி பகவான் திருமண வரன் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வரன் தேட ஆரம்பிக்க உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். காதல் விவகாரத்தினால கொஞ்சம் குழப்பமாயிடுச்சுங்க, இதனால தேவையில்லாத அடிதடி கலவரம் கெட்ட பேர் அவமானம் பங்கப்பட்டுட்டுங்கன்னு சொல்றீங்களா? இந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு விலகும். கணவன் மனைவிக்குள்ளார சில அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிரிஞ்சு வாழ்றங்க, பிரச்சனையாகி போச்சு, இதனால தேவையில்லாத, அதாவது வந்து என் வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு இடையில வந்து வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு சிக்கல் வந்துருச்சுங்கன்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே உங்களோட ஜாதகம் நல்லா இருக்குதான்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ற மாதிரி உங்க வீட்டில் ராகுவோட மீண்டும் 4 கிரகங்கள் வந்து இணைஞ்சு 5 கிரகங்களோட உட்காரக்கூடிய தருணம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தருணம் உங்களோட அந்த கடன் பிரச்சனை எல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க பயப்பட வேண்டாம். எனக்கு கடன் பிரச்சனை தாங்க நிறைய இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல. 1 லட்ச ரூபா பிரச்சனைக்கு 2 லட்ச ரூபா வாங்குறேன், 2 லட்ச ரூபாய் கட்டுறதுக்கு 3 லட்சம் வாங்குறேன், 3 லட்சம் கட்டுறதுக்கு 5 லட்சம் வாங்குறேன். இது போல பார்த்தோன்னா என்னுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுனால நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே நம்ம ஜாதகம் சப்போர்ட் பண்ணினா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் இல்லைங்களா? அதனால அதை பற்றின கவலை வேண்டாம். 5ல குரு இருக்கிறாரு, பஞ்சம குருவா இருக்கிறாரு. அதனால ஒண்ணே ஒன்று, முடிஞ்சா இந்த மாசம் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுவாங்க. ஏன்னா அதாவது குரு பகவானே போய் வழிபட்ட கடவுள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை தான் வழிபட்டு வந்தார். கண்டிப்பா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால நீங்க திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில திருப்பும் பார்க்கலாம். சரிங்களா? அதனால உங்களுக்கு பொறுமை கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும், நிதானம் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பாதையுமே உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி குற்றாலேஸ்வரர், குற்றாலநாதர் குற்றாலத்தில் இருக்கு, போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.